ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமானை நம்பினால் நான் சொல்வதை முழுமையாக கேள். இதோ உனக்கான மிகப்பெரிய இன்பமான அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. இன்பமான அதிர்ச்சி என்றால் பயப்பட வேண்டாம். சந்தோஷமான பல நிகழ்வுகளுக்கான நல்லதொரு நிகழ்வினை உனக்கு காட்டித் தருவதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் அப்படி கூறியிருக்கிறேன். உனக்கு வெகு நாட்களாக நடக்காமல் இருந்ததெல்லாம் நன்மையாக நட நடக்கப் போகிறது. சந்தோஷம்தானே? முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்லும் இன்பமான செய்திகளை செவி கொடுத்து கேள். நீ வாழ்வில் உயரப் போகிறாய். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயமாக கிடைக்கும். யாம் இருக்க பயமே, நான் உன்னுடன் துணையாகத்தான் இருப்பேன். கலங்க வேண்டாம். வெகு சீக்கிரத்தில், வெகு சீக்கிரமாகவே, ஏன் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு மங்களகரமான செய்தி, சுப செய்தி, நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். அதற்குத்தான் சொன்னேன், இன்பமான அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது என்று. அதற்குறி அதற்குண்டான அறிகுறிகளை நீ இப்போதிலிருந்தே தெரிந்து கொள்ளுமாறு நிறைய சூழல்களும் சந்தர்ப்பங்களும் சில தருணங்களும் உனக்காக அமையும். என் செல்லமே, நீ மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்று விடுவாய். அந்த தருணத்தில் ஆனந்தத்தில் குதூகலிப்பாய். முருகா முருகா என்று, இது முருகா, இது நடப்பது கனவா அல்லது நனவா என்று சந்தேகப்பட்டு சந்தோஷத்தில் மிதப்பாய். என்னுடைய ஆலயத்திற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். இனி உன் வாழ்வில் இருள் விலகப் போகிறது. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாக வந்து நல்லதொரு வெளிச்சம் தருவேன். என் செல்லமே, நான் இருக்கும் பட்சத்தில் உனக்காக உன்னுடன் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய், புலம்புகிறாய்? அன்பு என்றும் அழியாது என் செல்லமே, அன்பு என்றும் அழியாது, குறையாது. மலர் போல் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னை நான் கண்காணித்து கொண்டேதான் இருப்பேன். உனக்கான தேவைகளை அடுத்தடுத்து பூர்த்தி செய்து கொண்டேதான் இருப்பேன். உனக்கான நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. உன்னுடைய தாய் தந்தையாக நான் இருப்பேன். நம்பிக்கை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது.
இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு திறமைகள் உண்டு என்பதை முதலில் தெரிந்து கொள். அதை உன்னுடைய வாழ்க்கையில் சரியான வழியில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திறமையை வெளிப்படுத்து என்றுதான் உன்னிடத்தில் சொல்கிறேன். அப்படி உனக்கான திறமையை, நல்லதொரு திறமையை வெளிக்காட்டினால் நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். ஆகவே உனக்குள் இருக்கும் திறமை என்ன என்பதை முதலில் ஆராய்ச்சி செய்து பார். அதை இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வா. பிறகு என்ன நடக்குது என்று நீயே தெரிந்து கொள்வாய். நிச்சயம் அந்தந்த திறமைக்கு ஏற்றாற்போல் நிச்சயம் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். ஒருபோதும் உள் உன்கிட்ட உள்ள திறமையை குறைவாக மதிப்பிடாதே. உன் சின்ன திறமை கூட அது பெரிய வெளி உலகத்திற்கு பார்ப்பவர்களுக்கு அது பெரிய அளவாகத்தான் இருக்கும். ஆ, இவ்வளவு பெரிதாக செய்து விட்டாரே, சந்தோஷம், சூப்பர் என்று தான் சொல்வார்களே தவிர நீயாக உன் மனதில் அந்த திறமையை குறைத்து மதிப்பிட வேண்டாம். திறமையை வெளிக்கொண்டு வா என் செல்லமே. உன்கிட்ட என்னதொரு திறமை இல்லை, நல்லதொரு அறிவு இல்லையா, குணம் இல்லையா? உன் திறமைகளை வெளிக்காட்ட காட்டத்தான் உன்னுடைய ஆற்றல் எல்லோருக்கும் தெரிந்து நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். நீ நினைத்தது விரைவில் நடக்க வேண்டுமென்றால் உன்னை நீயே முடக்கி கிடப்பதோ முடங்கி கிடப்பதாக வைத்து கொள்ள வேண்டாம். அது உனக்கு என்றுமே நல்லதில்லை. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? நீ இயல்பாய் உன் கடமைகளைச் செய், உன் திறமைகளை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும். நான் உன்னை பார்த்து கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். நீ ஊக்கத்துடன் செய்வதை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் எங்கிருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். முருகா முருகா என்று என்னை நீ எங்கிருந்தாலும் அழைத்தாலும் உன்னிடத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் அருள் பாலிப்பேன். நேசத்துடனும் பக்தியுடனும் ஒரு பக்தன் என்னை அழைத்த நேரத்தில் நான் நிச்சயமாக அவன் கண்முன் தோன்றுவேன். பயணம் செய்துதான் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்பது தேவையே இல்லை. என்னை மனதார நினைத்தாலே போதும், மறுகணமே உன் கண் முன்னே வந்து நிற்பேன். அதனால்தான் நான் ஒன்று சொல்வது என்னவென்றால், நீ எதை தேடி தேடி ஓடி வருகின்றாயோ அது உன்னை தேடி தேடி ஓடி வருகின்றது. இந்த விளையாட்டெல்லாம் இன்னும் சிறிது காலம் மட்டும்தான். அந்த காலம் முடிந்ததும் உன்னை வந்து நிச்சயமாக எல்லாம் அதிர்ஷ்டமான நேரங்கள் எல்லாம் உன்னிடத்தில் அடுத்தடுத்து வந்து வரிசையாக காத்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இரு, அதுவரை காத்திரு. அதன் தூரம் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் உன்னை தேடி வரும்.
உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். உன்னை அழ வைத்தவர் முன் உன் வாழ்க்கை நல்லதொரு வாழ்வாக வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்திருந்த செய்தியை தரப்போகிறேன். உன் வீட்டுக் கதவை தட்ட நான் விரைவில் வந்து விடுகிறேன். கலங்காதிரு. பொறுமை மட்டும் ரொம்ப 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 முக்கியம். உன் வாழ்வு என் கையில். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் கனவாக போகாது. பல மடங்காக நிறைவேற்றி தருவதற்கு தான் இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைக்கான சுப செய்தி வந்து கொண்டிருப்பதை பெற்றுக்கொள்ளும் தருணம்தான் இது. என்னை முழு மனதுடன் வேண்டு என் செல்லமே. நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி தருவதுதான் இந்த முருகப்பெருமானின் கடமை. உன் உடல்நிலையில் நல்லதொரு மாற்றத்தை பெறப்போகிறாய். உனது கடன் தொல்லைகள் தீரப்போகின்றன. உன் இல்லத்தில் உன் குடும்பத்தில் இதுவரைகள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் காணாமல் மறையப் போகிறது. பிறகு பார், கோபுரத்தில் உள்ள கலசம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன் பல நாள் துன்பத்திற்கு முடிவு வந்துவிட்டது. போரின் உச்சியில் நிற்கப் போகிறாய். என் செல்லமே, உன் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வீண் போகாது. அதற்கான முழு பலனையும் அனுபவிக்கப் போகிறாய். என் செல்லமே, உன் குணநலன்களின் நல்வழியில் கொண்டு செல்லப் போகிறேன் உன்னை. நீ இதுவரை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்த விஷயம் உனக்கு தெளிவு வரப்போகிறது. நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த விஷயம் நன்மையாக மாறப்போகிறது. இதோ உன் கர்ம வினைகள் இன்றோடு அழிந்து விட்டன. உன் துக்கம் அனைத்தும் சந்தோஷமாக மாறும். நீ நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. ஆனந்த கடலில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அனைத்தையும் பெற்ற சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் உலாவர ஆயத்தமாக இருக்கிறாய். நீ நம்பியதற்கான பெறப்போகும் பலன், நீ பொறுமையாக இருந்ததற்கான உனக்கான நேரம் எல்லாம் வந்துவிட்டது. இனி நடப்பவை அனைத்தும் உன் இஷ்டப்படியே நடக்கும். முருகா முருகா என்று நீ சரணடைந்ததன் பலனை உணரும் நேரம் இது. கண்கலங்காமல் ஆனந்தமாக இரு. இது உனக்கான பதிவுதான். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.